தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சொத்துக்கள் குறித்து ஆய்வு நடத்த இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக கோவை மாவட்டம் வந்த சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் திரு கே வி தங்கபாலு காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடங்களை ஆய்வு செய்தார். இரண்டு நாட்களாக கோவை, பொள்ளாச்சி, வால்பாறை, சூலூர் போன்ற பகுதிகளில் உள்ள கோவை மாநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகங்கள் மற்றும் சொத்து தொடர்பான ஆவணங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த நிலையில் இரண்டு ஆய்வுப் பணிகளை நிறைவு செய்த அவர் கோவையில் உள்ள மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகளை சந்தித்து அவர்களது உடல்நலம் குறித்து விசாரித்தார். முன்னதாக மணியக்காரம்பாளையம் பகுதியில் உள்ள மூத்த காங்கிரஸ் நிர்வாகி கே பி எஸ் மணி இல்லத்திற்கு சென்று அவரின் உடல்நலம் குறித்து விசாரித்தார். இதேபோல ஐஎன்டியூசி தொழிற்சங்கத்தின் மூத்த தலைவர் ராமசாமியை சந்தித்து அவரது உடல்நிலை குறித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து உக்கடம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு மாநில சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஆரிஃப் இல்லத்திற்கு சென்று முகமது ஆரிஃபின் தந்தை திரு அம்சாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் வி எம் சி மனோகரன், கருப்புசாமி, மாமன்ற உறுப்பினர்கள் அழகு ஜெயபாலன், நவீன் மற்றும் நிர்வாகிகள் பச்சைமுத்து, மகேஷ்குமார், கணபதி, சிவக்குமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.